வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். மக்கள் பார்வையில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செயல்பாடுகள் பற்றி விமர்சிச்சும் ஆதரிச்சும் மக்கள் பொது பார்வையிலிருந்து என்ன மாதிரியான நிலைப்பாடுகள், என்ன மாதிரியான மன ஓட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விமர்சிச்சுட்டு வரோம். இப்போது ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான நாளாக நியாயமாக இருந்திருக்க வேண்டியதை வழக்கம் போல் கீழ்த்தரமான அரசியல்னால ஏற்கனவே நம்ம இதை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த டூ கே கிட்ஸாக புதுசாக விஜய் ரசிகராக தளபதி ரசிகராக இருக்கிறவங்களுக்கு வேணால் இதெல்லாம் புதுசாக இருக்கலாம், இல்லை ஒரு வேளை ஹர்ட்டிங்காக கூட இருக்கலாம். நாங்கள்லாம் இதெல்லாம் பலமுறை அனுபவிச்சிருக்கிறோம் தலைவா டைம்லேருந்து. ஆகஸ்ட் நைன் ஒன்று, இப்போது ஜான் நைன் ஒன்று. ஸோ அதை பற்றியும் அண்ட் இப்போ நாம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எமோஷன்ஸுக்கு நம்ம பலியாகாமல் ஆக்கப்பூர்வமாக இந்த கட்சி மக்களுடைய நம்பிக்கையை பெறுறதுக்கு நம்ம என்ன செய்யணும், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ யாருக்காச்சும் இது கிரிஞ்சு போயா பூமரு நீ பேசுவ, எங்கள் தளபதியோடைய ஃபேர்வெல் படத்தை இப்படி பண்ணிட்டானுங்க அப்படின்லாம் தோணுச்சுன்னா உங்களை விட அதிகமான கோவத்துலேயும் மன வலிமையிலையும் மன வருத்தத்துலேயும் தான் நானும் இருக்கிறேன். ஆனால் ஒரு படத்தை விட மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் முக்கியம்னு நான் சொல்லலை, உங்கள் என்னுடைய தளபதி விஜய் அவர்கள் தான் இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி வந்து இங்கே இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, ஜனநாயகன் படம் பிரச்சனை இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி விஜய் அவர்கள் அதை பற்றி பேசலை, ஆனால் வேற ஒரு விஷயம் ஆக்கப்பூர்வமாக செஞ்சுருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ முதல்ல ஒரு டைலாகோட ஸ்டார்ட் பண்ணலாங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த பயம் இருக்கணும்டா அப்படின்னு ஒரு டைலாக் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு மூணு வீடியோஸில் சொல்லியிருப்போம். விஜய் அப்படின்னா இனிமே மற்றவங்க எல்லாருக்கும், அதாவது இந்த இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய இரநூறு கொத்தடிமைகள், அப்புறம் சங்கி, இவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அந்த பயம் இருக்கணும்டா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நாங்கள் டெடிகேட் பண்ணுற ஒரு டைலாக். ஏன் அப்படின்னா ஒரு நடிகன் முப்பது வருஷமாக ஏதோ தட்டி தடு எப்படியோ த தட்டு தடுமாறி நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்து கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணி தன்னுடைய கெரியருடைய உச்சத்தில், இது அவர் சொன்னதை சில தற்கூரிங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னமோ மார்க்கெட்லேயே நான் தான் நம்பர், அவர் மார்க்கெட்லேயே அவர் தான் நம்பர் ஒன்று, பட் அதை அவர் சொல்லலை, அப்படி சொல்லலை அவர். இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுதுன்னா இந்த முப்பத்தெட்டு வயசில் நான் பெருசாக ஃபினான்ஷியலாக அச்சீவ் பண்ணியிருந்தேன்னா அதான் என்னுடைய கெரியருடைய உச்சம், என்னுடைய கெரியரில் சொல்கிறேன். அப்படி நான் இன்றைக்கி பீக்கில் இருக்கிறேன். அப்படி பீக்கில் இருக்கும்போது நான் விட்டுட்டு வந்திருக்கிறேன் மக்களுக்காக, மக்களை நம்பி அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க நடத்தி காட்டுவாங்கன்னு தான் அவர் சொன்னார். ஸோ அதை சில தற்கூரிகள் வழக்கம் போல் படித்த படிக்காத தற்கூரிகள் எல்லாமே வந்து சேர்ந்து வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. சரி, இப்போ இந்த ஜனநாயகன் இஷ்யூக்கு வருவோம். இது ஒரு படம், சரியா? நான் இந்த ஜனநாயகன் படம் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து அப்பப்போ அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, விஜயோட லாஸ்ட் டே ஷூட்டு, அப்புறம் கடைசியாக எப்போ இது ரிலீஸ்னு அக்டோபர் நவம்பர்லேயே படம் முடிஞ்சிருச்சு, ஆனால் பொங்கலுக்கு தான் வருது. அப்போலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், என்னுடைய சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், விஜய் வந்து இதை தேர்தலுக்காக பயன்படுத்த நினைக்கிறாருன்னு சில பேர் சொல்கிறாங்க. நினச்சா என்ன தப்பு? ஒரு படம், ஒரு மீடியா, அதை மூலமாக ஒரு டூலாக அதை யூஸ் பண்ணி பிரச்சாரம் பண்ணால், ஒரு பிரச்சாரத்துக்கு போனால் தான் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்கன்னு தான் தெரியுமே. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேசுவோம். ஸோ அந்த படத்தை ஒரு தேர்தலுக்கான ஒரு டூலாக விஜய் பயன்படுத்திக்க நினச்சாரு அப்படிங்கிறது உண்மையாக கூட இருக்கலாம், இன்னொன்று கூட இருக்கலாம்.
உன்னை விட, உங்கள் அப்பனை விட, உங்கள் தாத்தனை விட, இதுக்கு முன்னாடி இருந்த இதுக்கு முன்னாடி தலைமுறையில் இருந்த யாரை விடவும் விஜய் கை தேர்ந்த அரசியல்வாதிங்கிறது விஜயை நன்கு புரிந்தவர்களுக்கு நல்லா புரியும். அவருக்கு அரசியல் தெரியலை, கிராமர் தெரியலை, இலக்கியம் தெரியலை, இலக்கணம் தெரியலன்னு சில கிழட்டு தற்கூரிங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கு. சரி ஓகே, மரியாதை இல்லாமல் பேச வேணாம்னு வச்சுக்கோங்களேன். எதை போட்டால் எது நடக்கும்னு தெரிஞ்சவர் தான் விஜய். அதாவது இத்தனை வருஷமாக ஜனங்களுடைய ஆடியன்ஸோடைய பல்ஸ் வந்து பிடிச்சிருக்கக்கூடிய விஜய்க்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க, மலேசியா ஆடியோ லான்ச்சில் கூட சொல்லியிருந்தாப்புல, என்னுடைய கடைசி படம் இதில் வந்து நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க, சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை வரும், இப்போ நான் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறேன், கண்டிப்பாக இதில் பிரச்சனை பண்ணுவாங்க, இதுக்கு ஓகேவா நான் கேட்டேன்னு அவரே சொன்னார். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இதை ரிலீஸ் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாதா? ஜனவரி ஒம்போதுக்கு ரிலீஸ் பண்ணலாம், நம்ம போகும்போது இவங்க இப்படி பண்ணுவாங்கங்கிறது அவருக்கு தெரியாதா? ஏன் இதை சொல்கிறேன்னா, சில பேர் விஜய் மேனிப்புலேட் பண்ணி பண்ணுறாரு, விஜய் வந்து இதை வேணும்ட்டே ஒவ்வொரு தடவையும் சர்ச்சையை உருவாக்கி அதன் மூலமாக விளம்பரம் தேடிக்கிறேன். ஏன்டா டேய், விஜய்க்கு எதுக்குடா விளம்பரம்? விஜய்க்கு எதுக்கு விளம்பரம்? மக்கள் பார்வையிலேருந்து நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன இப்படி விஜய் ரசிகர் மாதிரி பேசுறீங்க? விஜய் ரசிகர் தான், பட் பொதுஜனம் இதன் மூலமாக ஒரு அவல்ஷனை உருவாக்கியிருக்காங்க பொதுஜனத்துக்கு. திமுக இல்லை சங்கி கூட்டம், சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு படத்தை படமாக விட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துக்கு நியாயமாக என்ன உண்டோ அது கிடச்சிருக்கும். விஜய் இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம், ரெண்டு மாதம், ரெண்டரை மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு. அதுக்கு அவங்க என்ன டிசர்விங்கோ, தமிழக வெற்றி கழகம் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருந்தா அவங்க ஓட்டு போட போகிறாங்க. இல்லை எங்களுக்கு உதவி செய்யணும், ரெட்டையில் தான் எங்களோட தலை விதின்னு ஜனங்க நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. ஆனால் இத்தனை நாளாக பாஜகவினுடைய B team, C team, D டீமுன்னு சொல்லிட்டு இருந்த விஜய் படத்துக்கு சென்சார் போர்டு ஒரு கத்திரி போடுது. சரி ஓகேப்பா, கட்ஸ் வந்து வர்றது சக சகஜம்தான். Cinema is a democratic art. அதை பப்ளிக்கு நம்ம ப்ரெசென்ட் பண்ணும்போது அதில் கட்ஸு கேட்குறது உண்மை தான். அது எல்லா படத்துக்கும் இப்போ ஒரு பராசக்தி, ஒரு தீய சக்தி, சாரி அந்த படத்தை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஸோ இப்படி கட்ஸு கொடுத்துருக்குறாங்க, இந்த கட்ஸுக்காக நம்ம வந்து தள்ளி போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ப்ரோட்டோகால் இருக்குது. எல்லாருமே பார்த்துருப்பீங்க நியூஸில், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. வாய்மொழியாக வந்து உங்களுக்கு யூஏ கொடுக்குறோன்னு சொன்னதை நம்பி இவங்க வந்து ரிலீஸ் டேட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் டாக்குமெண்டேஷன் வரல அப்படிங்கும்போது, சர்டிஃபிகேஷனாக இவங்களுக்கு வரலங்கும்போது தான் இவங்களுக்கு சந்தேகம் வருது. ஓகே விஜய் படங்கிறதுனால பிரச்சனை பண்ணாங்கன்னு இன்ஸ்டண்ட்டாக அவங்க நீதிபதி அணுகி தனி நீதிபதி விஷா உஷா அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் பத்தரை மணிக்கு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க, இந்த படத்துக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், ரிலீஸ் பண்ணணும்னு. ஸோ எல்லாருமே I think ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான், நான்லாம் கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தேன். கண்டிப்பாக இவனுங்க அப்பீல் பண்ணுவானுங்கன்னு நமக்கு தெரியும். So central board of film certification C B F C அப்படிங்கிறவங்க ஒரு ஆர்கனைசேஷனுக்கும் மத்திய அரசுக்கும் சம்மந்தம் இல்லையா. So central board of film certification வந்து அவங்களுக்கான அதிகாரம் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு படத்தை ரிவைசிங் கமிட்டி, அதாவது மறுபரிசீலனைக்கு அனுப்புகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேப்பர்லலாம் ரீவேல்யூட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி நாங்கள் அனுப்புவோம், அதுக்கு ஒரு நாலு வாசம் நாலு வாரம் அவகாசம் வேணும், அது இதுன்னு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து இப்போது மேல்முறையீடு பண்ணி சென்னை ஹைகோர்ட்டில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஸ்டே மாதிரி வாங்கியிருக்காங்க. அதாவது அந்த தனி நீதிபதி உஷா அவர்கள் சொன்னது சாரி ஆஷா அவர்கள் சொன்னது வந்து செல்லாது, இந்த படத்துக்கான தடையை நீக்க முடியாது, நீக்கக்கூடாது. படத்தில் என்னென்னலாம் எதிரியாக, அதாவது நம்ம அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவோ வசனங்கள் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் சொன்ன சேஞ்சஸ் பண்ணால் பண்ணி எங்கள்கிட்ட காமிக்கணும். இதெல்லாம் நீங்கள் எப்போ சொல்லியிருக்கணும்னா ரிலீஸ் டேட் பல நாளாக சொல்லி டிக்ளேர் பண்ணி ஆடியோ லான்ச் பண்ணி சோஷியல் மீடியாலாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து தொடர்ந்து அணுகும் போதும் இவங்க வந்து மௌனமாக இருந்திருக்கிறாங்க. இன்னொன்று அதில் சொல்லப்படுது, அஞ்சு பேர் ஒரு ஜூரி மெம்பர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரில் மெஜாரிட்டிக்கு ஒரு அப்ஜெக்ஷன் இருக்குன்னா தான் அதை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ண முடியும். ஒரே ஒருத்தருக்கு கம்ப்ளைண்ட் இருக்கிறதுனால ரைஸ் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்கிறாங்க. தெரியல, அதெல்லாம் அந்த ஆர்கனைசேஷனுடைய பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்து அவர் பின்னால் இவ்வளோ கூட்டம் இருக்குது, அது எப்படிப்பட்ட கூட்டம்ன்றது நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய மக்கள் சக்தி இருக்குன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஏன் இந்த பிரச்சனை கோட்டுக்கோ லியோக்கோ வரல? சிம்பிள், லியோவில் வைலன்ஸ் இல்லையா? கோட்டில் வைலன்ஸ் இல்லையா? ஒரு பொண்ணை கழுத்தை அறுத்து கொல்ற மாதிரிலாம் காட்டியிருக்காங்க, அதில் வைலன்ஸ் இல்லையா? நானும் விஜய் ரசிகர் தான், நான் கேட்குறேன், தெரிஞ்சிக்காம சும்மா எனக்கு புரியலை. கோட்டில் வைலன்ஸ் இல்லை, ஒரு பொண்ணை கழுத்தை அறுத்து போட்டு அந்த ஏர்வே அப்ஸ்ட்ரக்ட் ஆகிறத அப்படியே காட்டுறாங்க, அதில் வைலன்ஸ் இல்லை. சின்ன குழந்தைய பிச்சை எடுக்கிற மாதிரி அந்த கண்கள் இரண்டும் அந்த ஒரு பாட்டு வரும்ல, அந்த சின்ன பையன் தொலைஞ்சு போயிடுவான்ல, ஸோ அதில் வை அதில் கிராஃபிக் வைலன்ஸ்லாம் எதுவுமே இல்லையா? இந்த படத்தில் உங்களுக்கு வைலன்ஸ் இருக்கா? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். ஆண்மை இருந்தால், திராணி இருந்தால் எலெக்ஷனில் எதிர்கொள்ளணும். அது மோடிஜியாக இருந்தாலும் சரி, கேடிஜியாக இருந்தாலும் சரி, விக்கு தலையாக இருந்தாலும் சரி, இல்லை பால்டாயிலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆம்பளைனா அர்த்தம் தெரியுமாடா உனக்கு அப்படின்னு ஒரு ஒரு டைலாக் தான் திரும்ப சொல்லணும். ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த இஷ்யூவில் அவர் வழக்கம் போல் சைலண்ட்டாக இருக்கிறாரு. இதை வந்து நான் வந்து தப்பாலாம் சொல்ல மாட்டேன். விஜய் வந்து ஒரு வேளை இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்தினா கூட என்ன தப்பு? உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு தனக்கு தெரிஞ்ச டூலை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. ஒருவேளை தீபாவளிக்கு வந்து படத்தை கொண்டாடி தீர்த்துருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பொங்கலுக்கு லாஸ்ட்டில் ஒரு ஒரு கத்துக்குட்டியை வச்சுட்டு எங்களுக்கு போட்டி போட்டிக்கு வரேன், அதை பற்றி நம்ம இப்போ பேசணும்னு வச்சுக்கோங்களேன், லேட்டர் பேசிக்கலாம். ஸோ பொங்கலுக்கு நாங்கள் பிரச்சனை பண்ணுறோம், கண்டிப்பாக தடை விதிக்கிறோம், ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை ஒரு வாரம் ரெண்டு வாரம் தடை விதிச்சு இன்னும் எலெக்ஷன் நெருக்கத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்லதில்லை, எங்களுக்கு தான் நல்லது. அப்புறம் இன்னொன்று, இந்த கரூர் வழக்கில் வந்து விஜய் சம்மன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி கலைஞர் டிவின்னு ஒரு காமெடி சேனல் இருக்குல்ல, இந்த ஆதித்யா டிவி, சிரிப்பொலி, ராஜ் நகைச்சுவை, அந்த மாதிரி கலைஞர் டிவின்னு ஒரு நகைச்சுவை சேனல் இருக்குது. அந்த நகைச்சுவை சேனலில் வந்து இன்னைக்கு போட்டாங்க, நாற்பத்தோரு அப்பாவி உயிர்கள் பலியாக காரணமாக இருந்த விஜய்க்கு சிபிஐ சம்மன், பன்னிரெண்டாம் தேதி வர திங்கட்கிழமை விஜய் ஆஜராகணும். ஸோ வசமாக சிக்கும் Vijay, Tihar jail ready. Tihar jail உங்கள் குடும்பத்தை தவிர வேறு யாருக்கு நல்லா தெரியும்? ம் உங்கள் ஒய்ஃபு பேரில் இருக்கிற ஒரு ட்ரஸ்ட்டில் நடந்த ஒரு முறைகேடுக்கு உங்கள் இன்னொரு ஒய்ஃபுடைய பொண்ணான கனிமொழி அவர்களை கொண்டு போய் திகார் ஜெயிலில் வச்சவங்க தானே. நம்ம முதல்ல நம்ம வரலாறை பார்த்துட்டு தான் அடுத்தவங்களை பற்றி பேசணும்.
விஜய் அப்படி ஜெயிலுக்கே போயிட்டு வந்தாலும் மார்க் my words, mileage விஜய்க்கு தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நோபடி is perfect. Vijay எல்லாம் தெரியும் நானும் சொல்லலை. ஆனால் சும்மா ஒருத்தனை சீண்டி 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 தான் இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. We don't have any fucking thing to lose இந்த எலெக்ஷனில். திரும்ப திரும்ப சொல்கிறேன், எங்களுக்கு எந்த பேகேஜும் கிடையாது. எவனுடைய பாவம் மட்டும் நாங்கள் சுமக்கலை. எங் நாங்கள் ஜெயிச்சா எங்களுக்கு ஓகே, நாட்டுக்கும் ஓகே. நாங்கள் ஜெயிக்கலைன்னா நாங்கள் அடுத்து we will come back strong in two thousand thirty one. இந்த மைண்ட் செட்டில் தான் விஜயே இருக்கிறாரு. ஆமாம், ஒரு தலைவன் சொல்லும்போது எடுத்தோடனே நம்ம ஜெயிச்சா பார்த்துப்போம் அப்படின்னு நான் சொல்லுவார். வெற்றி நிச்சயம், கான்ஃபிடண்டாக இருங்கன்னு தான் சொல்லுவார். சர்வேஸை பற்றிலாம் நான் சொல்லலை. இன்றைக்கி சர்வேஸில் எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். ஒருத்தர் பாசிட்டிவாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணலாம், நெகட்டிவாகவும் கொஞ்சம் கொண்டு போகலாம். ஸோ ஜெயிச்சா, ஆனால் டிஎம்கே ஏடிஎம்கே யோசிச்சு பாருங்கள். டிஎம்கேக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எரிச்சலுக்கு அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், never ever in the history D M K has been repeated மக்களே. New generation kids, two K kids, Gen Z kids, உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், never ever in the history this fucking okay this D M K has never been repeated. So அதனால் அதை மக்கள் பார்த்துப்பாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நாம் இப்போ என்ன செய்யணும்? இப்போ விஜய் இன்னைக்கு ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு படம் வரல, இவ்வளோ பிரச்சனைகள் உலக அளவில் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெலாம் பிரிண்ட்டு போயிடுச்சு, கியூப் கண்டென்ட் போயிடுச்சு. ஆனால் அதை வந்து ஸ்டாப் பண்ணி அதுக்காக ரீஃபண்ட் பண்ணி ஏகப்பட்ட, அதாவது ஃபினான்ஷியல் லாஸஸ் எவ்வளவு ஏற்படுத்த முடியுமோ ஏற்படுத்துகிறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், பல பேர் சொல்கிற மாதிரி விஜய் படம் என்னைக்கு வருதோ, jananayagan என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு ஃபெஸ்டிவல். அது தீபாவளியோ பொங்கலோ what ever, ஓகேங்களா? எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. பணத்தை பற்றியும், பணங்கிறது ஒரு விஜய் மாதிரியான ஒரு சூப்பர் ஒரு ஒரு அல்டிமேட்டான ஒரு ஆளுக்கு பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவர் அதை ரீஃபண்ட் பண்ணுறாரு, இல்லை கேவிஎன் அவர் கொடுத்து கேவிஎன் வந்து ஃபாரின் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ரீஃபண்ட் பண்ணுறாரு, இதெல்லாம் அவங்க பிரச்சனை. பட் ரசிகர்களாக இருக்கிற நாம உட்காந்து அழுவுறது, சோகமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அவர் அரசியலுக்கு வராரியா, உனக்காகவும் எனக்காகவும் வராரு, சினிமாவில் இல்லையேங்கிறதுக்காக உட்காந்து ஃபீல் பண்ணுறது இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் நமக்கு நல்லது. நான் அதை தான் சொல்கிறேன். It's a political, it will give us political mileage man. ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண இன்னசென்ட்டான அம்மாக்கோ அப்பாக்கோ தாத்தாக்கோ பாட்டிக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ இது மனசில் பெரிய ரணமாக இருக்கும். என் தளபதி படத்தை, என் புள்ள படத்தை, என் அண்ணன் படத்தை, என் தம்பி படத்தை, எங்கள் அப்பா படத்தை நீங்கள் தடை பண்ணிட்டீங்களா, மொத்தம் இருங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் சைலண்ட்டாக இருங்க. தலைவர் அவருடைய ஒரு ஆட்டிடியூட்லுக்கு வந்துருங்க. எப்போவுமே அவர் சைலண்ட்டான ஒரு பர்சன் தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்பவே எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இந்த சேனலில் நான் இதை பற்றி பேசுறதுக்கான காரணம் வந்து மக்கள் பார்வையில் தமிழக வெற்றி கழகம்ல இன்றைக்கி வந்து இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணக்கூடிய அந்த குழுவை விஜய் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அது இந்த படம், இந்த பிரச்சனை இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. பட் இதெல்லாம் வந்து செகண்டரி தான். அது ஒரு தொழில், அது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதை நம்ம ஃபினான்ஷியலாக நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். பட் இன்றைக்கும் கட்சிக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவைன்னு யோசிக்கிற ஒருத்தரால் தான் இதை செய்ய முடியும். It is really really an aspiring ஒரு ஒரு ப்ராமிசிங் ஒரு லீடர்ஷிப்பினுடைய ஒரு குவாலிட்டியாக தான் நான் இதை பார்க்குறேன். விஜய் ரசிகராக இல்லாதவங்க ஒரு சொன்ன ஒரு வார்த்தை தான் நான் இது சொல்கிறேன். ம் ஸோ அதனால் பார்த்து விளையாடுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அப்புறம் இந்த பால்டாயில் குரூப்புக்கு வருவோம். பால்டாயில்னா யாரை சொல்கிறேன்னு தெரியும், சின்ன தத்தியை சொல்கிறேன். இந்த சின்ன தத்தி இதெல்லாம் ஒரு இந்த மாப்பிள்ளையோட சீப்பை ஒழிச்சு வச்சிட்டோன்னா மாப்பிள்ளை கல்யாணம் நின்று போயிடுவாங்களே, அந்த மாதிரி பராசக்தி நல்ல கண்டென்ட் தான். இந்திய எதிர்ப்பு போராட்டம் ரொம்பவே உணர்வுபூர்வமான ஒரு விஷயம்தான். இதை பற்றி தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். சென்னையில் இந்த சிஎம்டிஏ பில்டிங்னு ஒன்று இருக்குது, மெட்ரோபாலிட்டியன் அந்த டெவலப்மெண்ட் அசோசியேஷன் அந்த பில்டிங். அதுக்கு பேர் தாழமுத்து நடராசன் மாளிகை. இந்த தாழமுத்து நடராசனுங்கிறவங்க ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு பேர். நடராசன் ஒருத்தர், தாழமுத்துன்னு ஒருத்தர். இவங்க ரெண்டு பேருமே ஏர்லி டிஎம்கேனுடைய தொடக்க காலத்தில் அப்போ நடந்த, அதாவது டிஎம்கேக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் பெரிய நானூறு ரவுடி தான் நானூறு ரவுடி தான் நானூறு ரவுடி தான் போய் போன கதை தான் சிம்பிளி. ஸோ இந்த நடராசன் அவர்கள் மற்றும் தாழமுத்து அவர்கள் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தங்களுடைய இன்னுயிரை நம்ம தமிழ்நாட்டுக்காக ஈன்றவர்கள், கொடுத்தவங்க, உயிர் போயிடுச்சு. அந்த அவங்களுடைய ஒரு லெகசியை இவங்க வந்து திருடிக்கிறாங்க. இது இவங்களுடைய பாரம்பரியம். நான் திரும்பவும் சொல்கிறேன், two K kids, Gen Z kids, இந்த டூ கேக்கு அப்புறம் பிறந்த பல பேருக்கு இந்த வரலாறு தெரியாது. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் திமுகங்கிற ஒரு கட்சி வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது இருக்குது இருக்குது. இதை நீங்கள் போய் டாக்குமெண்டேஷன் எடுத்து பாருங்கள். இந்த சில சில பேர்லாம் இதை இந்த வரலாறு தெரியாதுங்கிறதுக்காக எடுத்து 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 உருட்டிட்டு திரிவாங்க. இன்னொன்று சொல்லட்டுங்களா, இப்போ இந்த படத்தை எடுத்திருக்காங்கல்ல, பராசக்தி நல்லா இருந்துச்சு ட்ரைலர். தமிழ்நாட்டுக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஜனநாயகன் ஒரு கமர்ஷியல் படம், கண்டிப்பாக அது விஜய் படம், நம்ம மனசு சம்மந்தப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டு யதார்த்தத்துக்கு பிஜேபி கொடுக்கக்கூடிய நெருக்கடிக்கு தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக பராசக்தி படம் தேவை. அந்த படத்தில் புறநானூறுன்னு பேர் வச்சு அதை யார் எடுத்திருக்க, யார் நடிச்சிருக்க, சூர்யா நடிச்சிருக்க. சூர்யா ஒரு தமிழர். ஆனால் சூர்யாவுக்கு பதிலாக they're replacing Sivakarthikeyan. Heroine, hero, main villain, director, இவங்க யாருமே தமிழ் ஆரிஜின் கிடையாது. அப்போ சிவகார்த்திகேயன் தமிழ் இல்லையா? நம்ம பொதுவாக அந்த கேஸ்ட் பற்றிலாம் பேச மாட்டோம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், அந்த கேஸ்ட் பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. கேஸ்ட் பிடிக்காது இல்லை, யாரையும் அப்படி அடையாளப்படுத்துறது பிடிக்காது. ஆனால் ஒரு வீடியோவில் நான் பார்த்ததை இங்கே ப்ரெசென்ட் பண்ணுறேன். இந்த கும்பல் இருக்குல்ல, இரநூறுபா கொத்தடிமை குடும்பம், அவங்களும் மிஸ்டர் எஸ்கேவும் ஒரே கம்யூனிட்டி. ஸோ இதனால் அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு ஒரு ஆள் பேசுகிறாரு. அது கொஞ்சம் வேலிடான வாதமாக எனக்கு தெரியலை. ஆனால் நீங்கள் அதில் அந்த கேங்கை பாருங்கள், அந்த படத்துடைய குருவை பாருங்கள். டேரக்டர் சுதா கோங்கரா, இந்த ஆந்திராலாம் சைட் டிஷ் கொடுப்பாங்களே கோங்கரா, நல்ல டேரக்டர் தான். ஏற்கனவே சூரரை போற்று, இறுதிச் சுற்றுலாம் சூப்பர் படம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த படத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பாருங்கள். ஸோ இறுதிச் சுற்று படத்தில் வந்து ஒரு குத்துச்சண்டை வீராங்கனை, அவங்கள அவங்க ஒரு காமனான ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்க கதையை எடுத்து அதை அழகாக பண்ணியிருந்தாங்க, ஓகே. ஆனால் சூரரை போற்று லோ காஸ்ட் ஏவியேஷன் பற்றின ஒரு படம், அது வந்து ஒரு நம்ம சமுதாயத்தில் நம்பப்படுற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், என்னுடைய கருத்து கிடையாது. சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு நபருடைய ஒரு வரலாறு, அதை எடுத்து அதில் வந்து ரொம்ப முற்போக்கமான விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரி, அது கூட ஓகேலாம், நல்ல விஷயம் தானேப்பா அப்படின்னு ஓகேலாம். இப்போது தமிழ்நாட்டுக்கு இந்தி உணர்வை ஆந்திரா கோங்கராவும், எப்படி ஆந்திராலேருந்து வந்த கோங்கராவும் ஹீரோ நான் சொல்லிட்டேன், அவர் அவரும் இவரும் அவரும் இந்த கேங்கும் இந்த குடும்பமும் என்ன இதில் இருக்காங்க அப்படின்னு. ஹீரோயின் ஸ்ரீலீலா ஏன்னா கொல்ட்டி உங்களுக்கு தெரியும். வில்லன் ஜெயம் ரவி, அவருடைய ஆரிஜினும் நீங்கள் தேடி பாருங்கள். இப்படி இந்த கேங்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் உணர்வை சொல்லித்தரணும் அப்படின்றதுன, சரிப்பா மனுஷனை மனுஷனா பாருங்களேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே தமிழக வெற்றி சொல்லி அப்படி பிரித்து பேசுங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, எங்களுக்கெல்லாம் தமிழ் உணர்வு இருக்குது, எங்கள் மொழியை எப்படி பாதுகாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த பாஜக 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 பாஜகன்னு கதை விட்டுக்கிட்டு இப்போது ஜனநாயகனுக்கு இவ்வளோ முட்டு கொடுக்க இவ்வளோ இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய பாஜக பிஜேபிக்கு விஜய் வந்து பி டைம்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அப்பட்டமான பொய்ன்னு புரிஞ்சுக்கோங்க. முதல்ல தடை வந்தது விஜய் படத்துக்கு, பராசக்திக்கு இல்லை. எல்லாரும் இப்படி பேச ஆரம்பிச்ச அப்புறமா எல்லாரும் வந்து பார்த்தீங்களா, இந்திய எதிர்ப்புக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு படத்துக்கு சென்சார் போர்டு சர்டிஃபிகேஷன் கொடுக்குது, ஆனால் விஜய் படத்துக்கு கொடுக்கல இப்படின்னு பேச ஆரம்பித்த அப்புறமா பராசக்திக்கு பிரச்சனை வருது. பத்தாம் தேதி வெளியேறதில் சிக்கலா, இருபத்தைந்து கற்களுடன் இருபத்தைந்து மாற்றங்களுடன் பராசக்தி வெளியீடு, தீ பரவட்டும் என்ற வசனம் நீதி பரவட்டும் என்ற மாற்றப்பட்டது. ம் கேட்குறவன் கேனப்பையனான்னு ஒரு ஒன்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்க வேண்டிய ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கி எடுத்து வந்து பண்ணுறீங்களே, ஏதாவது அறிவு இருக்காடா உங்களுக்கு அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. ஸோ அதனால் பார்த்து பண்ணுங்க பாஸ். விஜய் வந்து ரொம்ப நார்மலாக ரொம்ப கூலாக இருக்கார். ஸோ அவர் வந்து he knows what to do and when to do. So அதனால் I believe in him, I stand with him. எல்லோரும் வந்து ஏதோ இந்த இந்த இளவு வீட்டில் ஏதோ நடந்த மாதிரி we stand with Vijay அண்ணா, கவலைப்படாதீங்க அண்ணா அப்படிலாம் போடாதீங்க. இது ஒரு ஒருவேளை இது உண்மையிலே ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் I am proud. ஒரு நல்லவனாக இருக்கிறத விட வல்லவனாக இருக்கிறது தான் இந்த இந்த உலகத்தில். நீங்கள் நல்லவனாக இருந்தீங்கன்னா நீங்கள் யாரை அதிகமாக விரும்புகிறீங்களோ அவங்களே உங்களை ஏமாற்றுவாங்க. யார் உங்களை வந்து யாருக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அவங்களே உங்களை பற்றி வேறு மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால் இங்கே நல்ல நீங்கள் நல்லதே செய்யணும்னா கூட இங்கே ஒரு முகமுடி தேவைப்படுதுன்னு சொன்னாங்களே எவனோ ஒருத்தவன், அந்த மாதிரி தான் இங்கே தேவைப்படுது. ஸோ அதனால் ஒருவேளை இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். இதே தானே எம்ஜிஆருக்கு பண்ணீங்க. அந்த பேட்டர்னை பாருங்களேன், உலகம் சுற்றும் வாலிபன் இதே தான் எம்ஜிஆருக்கு நடந்துச்சு, அது அப்படி இங்கே நடக்குது. அப்போது அதுக்கப்புறம் என்ன நடந்ததோ அதே தானே இங்கேயும் நடக்கும். Wait and watch. நடுவில் சில எல்லாம் குலைச்சிட்டு கிடக்கும், அதெல்லாம் இக்னோர் பண்ணுங்கள். இது திருமாவளவன் மேலாம் அவர் மேலாம் ரொம்ப பெரிய மதிப்பு இருந்துச்சு. Is a scholar apart from கட்சி இதெல்லாம் தாண்டி. பட் நேற்று அவர் பேசியிருக்கிறதெல்லாம் பார்த்தேன். அம்பேத்கரை பற்றி ஆனாவனா சொல்லி கொடுத்து உங்களை வளர்த்து விடுவேன், நீங்கள் ஒரு பால்வாடி பின்னாடி போய் தலைவன் போவீங்களான்லாம் பேசுகிறாரு. நீங்கள் ஒரு தலைவர், பொது வெளியில் எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசணும். இல்லை இப்படி தான் பேசணும்னா திருப்பி கொடுக்கப்படும். தப்பாவோ வன்முறையிலையோ கெட்ட வார்த்தையிலையோ இல்லை, ஓட்டில் எலெக்ஷனில். ஆனால் ஒன்றுங்கண்ணா, கண்டிப்பாக இந்த வாட்டி நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் கூட சேர்ந்த மொத்த கூட்டமும். பார்ப்போம் jananayagan என்னைக்கு வருதோ அன்றைக்கி தாண்டா எங்களுக்கு பொங்கல். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ஜனநாயகன் பொங்கல் வரலனா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னா எங்களுக்கு பொங்கல் கிடையாது. பொங்கல்னா இந்த சூரியன் வழிபாடு, உழவர்களுக்கு வழிபாடு, இதெல்லாம் நம்ம செய்யலாம், எந்த தப்பும் இல்லை. அதையும் சொல்லிடுறேன். ஒரு படம் வரலங்கிறதுக்காக ஒரு பாரம்பரியமாக நம்ம கொண்டாடுற ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு விஷயத்தை நம்ம அசிங்கப்படுத்தவோ குறைச்சி மதிப்படுத்தவோ கூடாது. நம்ம சாப்பிட்ற உணவு ரைஸ், இதை கொடுக்கறது உழவு தொழில். ஸோ அப்போ அதுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம பொங்கல் கொண்டாடுறோம், பொங்கலை மதிக்கிறோம். ரொம்ப கிராண்டியராக ஒரு படம் வந்தால் தான் பொங்கல்னு கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் எத்தனையோ என்டர்டெயின்மெண்ட் நம்ம கொடுத்துருக்காரு. சிரிக்க வச்சிருக்காரு, அழ வச்சிருக்காரு, கோவப்பட வச்சிருக்காரு, எமோஷனலி தூண்டிருக்காரு, எல்லாமே நெகிழ வச்சிருக்காரு. இந்த ஒரு படத்தில் தான் நீங்கள் வந்து விஜய்க்கு ஃபேர்வெல் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி கிடையாது, கிடையாது, கிடையாது. ஸோ இந்த கிளாரிட்டி எல்லாருக்கும் வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. மற்றபடி நான் பேசின விஷயங்களே யாருக்காவது மனசை புண்படுத்தி இருந்ததுன்னா தயவு செஞ்சு உங்கள் மனசை மாற்றிக்கோங்க. ஏன்னா யதார்த்தத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம யாரை பற்றிலாம் பேசணுமோ அவங்கள பற்றின யதார்த்தத்தை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னொரு புதிய சிந்தனை தூணும் காணொலியில் சந்திப்போம். நன்றி உங்கள் அனைவருக்கும். நல்லதே சூழட்டும், நலமே சூழட்டும். கான்ஃபிடண்ட்டாக இருங்க, தைரியமாக இருங்க, வெற்றி நிச்சயம். நன்றி.